அடுத்து வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது குரு பயிற்சி?
திருக்கொல்லிக்காடு, திருவாரூர்லேருந்து திருத்துறைப்பூண்டி போகிற வழியில் திருக்கொல்லிக்காடு. ஏன்னா சனியுடைய அமைப்பு நமக்கு முக்கியமாக தேவை. குரு நல்லது பண்ணாலும் 10ஆம் இடத்தில் வர்றார். 4க்கும் 7க்குரியவர். தொழிலில் கண்டிப்பாக ஒரு மாற்றம், ப்ரமோஷன், இல்லைன்னா டீக்ரேடு கூட வரும். நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து. தொழில் தர்க்கம் கூடாது. இன்னொரு தொழில் கிடைக்கிற வரைக்கும், இன்னொரு உத்தியோகம் கிடைக்கிற வரைக்கும், இன்னொரு வியாபாரம் கிடைக்கிற வரைக்கும், இன்னொரு படிப்பு கிடைக்கின்ற வரைக்கும் இருக்கிறத விட்டுட்டு பறக்க ஆசைப்படும். சிறிய கோபதாபம் பெருசாக்கும், பெரிய மன வருத்தத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் வாக்குவாதம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது நன்மை. தொழில் ரீதியான சிறிய பதட்டம் பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். அதில் மட்டும் கவனமாக இருக்கும். மேலதிகாரிகள் தேவையில்லாத அவர்கள் விஷயத்தில் ஆலோசனை கொள்வது, கோபப்படுவதெல்லாம்னா டப்புன்னு தெய்வதாட்சி இல்லாமல் பிரச்சனை பண்ணுவோம், வருத்தமாயிடும். குடும்பமும் தொழிலும் கவனம். ஆனால் 6இல் ராகு, அவரை குரு பார்க்கிறார். வெற்றி நிச்சயம். பண பிரச்சனை தீரும், கடனமைப்பு தீரும். திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரரை போயிட்டு வருவது விசேஷமான அமைப்பு. சுவாச கோளாறு இல்லாமல் பார்த்துக்கணும். கேது ஜென்மத்திலேருந்து விலகிறது, இந்த டிப்ரெஷன் போயிடும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம். 10இல் குரு இருந்த சமயத்தில் கூட கல்யாணம் நடக்கும். ஏன்னா தனம் குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பார்வையிடுவதனால். அதே போல் வெற்றிகள், அனுகூலம், ஜெயம், தைரியம், எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். சுமூகமான ஒரு அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். கண்டிப்பாக தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் அவசரத்தனத்தில் மட்டும் முடிவுகளை எடுக்காத kanni பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். கடல் கடந்து அதிக தொழில் பண்ணக்கூடியதில் kanni வரும்.